சென்னையில் கொகைன் மற்றும் மெத்தபெட்டமைன் எனப்படும் போதைப் பொருளை விற்பனை செய்ததாக 5 பேரை கைது செய்துள்ள போலீசார் அவர்களிடமிருந்து 52 கிராம் போதைப் பொருட்களையும் பறிமுதல் செய்துள்ளனர். மாநிலங்களவை உறுப்பினர் பதவிக்கான அதிமுக வேட்பாளர்கள் பட்டியல் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் அக்கட்சியின் சட்டப்பேரவை உறுப்பினர்கள் கூட்டம் ஜூன் 4ஆம் தேதி நடைபெறவுள்ளதாக அதிமுக தலைமை அறிவித்துள்ளது. இந்த கூட்டத்தில் மாநிலங்களவை உறுப்பினர் தேர்தலில் வாக்களிப்பது தொடர்பான அறிவுறுத்தல்கள் வழங்கப்படும் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி தரப்பில் 62 சட்டப்பேரவை உறுப்பினர்களும் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தரப்பில் 4 பேரவை உறுப்பினர்களும் உள்ளனர். அதேபோல் பாஜகவிடம் 4 பேரவை உறுப்பினர்களும் பாமகவிடம் 5 பேரவை உறுப்பினர்களும் உள்ளனர். ஓ பன்னீர்செல்வம் தவிர்த்து பாஜக, பாமக கட்சிகளின் ஆதரவை பெற அதிமுக முடிவு செய்துள்ளதாகவும் அது தொடர்பாகவும் இந்த கூட்டத்தில் ஆலோசனை நடத்தப்பட உள்ளதாகவும் கூறப்படுகிறது. தமிழகத்தில் நோயாளிகளின் எண்ணிக்கைக்கு ஏற்ப மருத்துவர்களை நியமனம் செய்ய கோரி சென்னையில் 200க்கும் மேற்பட்ட அரசு மருத்துவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பொது இடங்களில் புகைப்பிடித்தல், சிறார்களுக்கு புகையிலை பொருட்களை விற்பனை செய்தல் போன்ற விதிமீறல்களில் ஈடுபட்ட 4.60 லட்சம் பேரிடமிருந்து 7.97 கோடி ரூபாய் அபராதம் வசூலிக்கப்பட்டுள்ளதாக பொது சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. அதேபோன்று பள்ளி கல்லூரிகளுக்கு அருகே புகையிலை தடை செய்யப்பட்ட பகுதி என்பதை அறிவிப்பதற்காக சாலைகளில் மஞ்சள் நிற கோடு வரையப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை உலக நாடுகளே ஏற்றுக்கொண்ட நிலையில் நமது நாட்டில் சில எதிர்க்கட்சிகள் அது குறித்து கேள்விகள், சந்தேகங்களை எழுப்பி வருகின்றன என்று தமிழக ஆளுநர் RN Ravi கூறியுள்ளார். தமிழகத்தில் அண்மை காலமாக கரோனா தொற்று அதிகரித்து வரும் சூழலில் சமூகத்தில் புதிய பாதிப்பு பரவுகிறதா என்பதை அறிவதற்கான மரபணு பரிசோதனைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று சுகாதார ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். பாமகவில் ஏற்பட்டுள்ள பிரச்சினை மற்றும் குழப்பங்களுக்கு விரைவில் தீர்வு கிடைக்கும் என்று அக்கட்சியின் நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். அதிமுக தேமுதிக இடையே உள்ள சுமூகமான உறவை யார் நினைத்தாலும் உடைக்க முடியாது என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். அத்துடன் மதுரையில் நடைபெற்ற திமுக பொதுக்குழு கூட்டத்தில் அதிமுக தமிழகத்திற்கு துரோகம் செய்ததாக தீர்மானம் நிறைவேற்றியுள்ளனர். ஆட்சியில் இருந்தபோதும் சரி, தற்போதும் சரி, அதிமுக யாருக்கும் துரோகம் இழைக்கவில்லை. திமுக தான் மக்களுக்கு துரோகம் செய்துள்ளது. அதிமுகவை பொறுத்தவரை ஜெயலலிதா முதல்வராக இருந்த போதும் அவர் மறைவுக்கு பிறகு நான் முதல்வராக இருந்த போதும் சிறப்பான திட்டங்களை மக்களுக்கு வழங்கியுள்ளோம். சட்டம் ஒழுங்கு சிறப்பாக இருந்தது.
திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு கடந்த 4 ஆண்டுகளாக தமிழகத்தில் மக்கள் விரோத ஆட்சி நடைபெறுகிறது. தினசரி கொலை, கொள்ளை, பாலியல் வன்கொடுமை, வழிப்பறிகள் நடைபெறுகின்றன. சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து மோசமான ஆட்சியான stalin மாடல் ஆட்சியைத்தான் துரோக ஆட்சி என குறிப்பிட விரும்புகிறேன். மதுரை கூட்டத்தில் கல்விக் கொள்கை பற்றி குறிப்பிட்டதாக கேள்விப்பட்டேன். மத்திய அமைச்சரவையில் திமுக 16 ஆண்டு காலம் இடம்பெற்றிருந்தார்கள். அப்போது ஏன் கல்வியை மாநில பட்டியலுக்கு அவர்கள் மாற்றவில்லை? ஆட்சி அதிகாரத்தில் இருந்த போதெல்லாம் மக்களை பற்றி, மாணவர்கள் பற்றி கவலைப்படவில்லை. ஆட்சி அதிகாரம் இல்லாத போது வேண்டுமென்றே திட்டமிட்டு மற்றவர்கள் மீது பழி சுமத்துவதுதான் திமுகவின் வாடிக்கை. மதுரையில் கால்வாயை திரைச்சீலை வைத்து மறைத்து வைக்கும் அளவுக்கு அவல ஆட்சி நடைபெறுகிறது. மோசமான ஆட்சிக்கு இதுவே சான்று. அதிமுக தேமுதிக இடையே சுமூகமான உறவு உள்ளது. இதை யார் நினைத்தாலும் உடைக்க முடியாது என்றும் எடப்பாடி பழனிசாமி பேசியுள்ளார். தமிழகத்தில் கோடை விடுமுறைக்கு பிறகு பள்ளிகள் இன்று திறக்கப்பட்டுள்ளன. இதையொட்டி பள்ளி வளாகங்களில் தூய்மை பணிகள் மேற்கொள்ளப்பட்டு நோய் தொற்று பரவலை தடுக்கும் நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. கருணாநிதிக்கும் செம்மொழிக்கும் என்ன சம்பந்தம் என்று நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கேள்வி எழுப்பியுள்ளார். சீமான் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவரிடம் கல்வி விருது வழங்கும் விழாவில் விஜயை இளைய காமராஜர் என்று ஆசிரியர் ஒருவர் கூறியது குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு பதிலளித்த சீமான், இதையெல்லாம் கேட்க நேரிடும் என்றுதான் ரொம்ப நாளைக்கு முன்னாடியே காமராஜர் செத்து போய்விட்டார். இளைய காமராஜர் என்று சொன்னவருக்கு காமராஜர் யார் என்றே தெரியாது. அந்த ஆசிரியர் என்ன படித்தாரோ? காமராஜரை படிக்கவில்லை. காமராஜர் 50 படம் நடித்து முதலமைச்சராக வரவில்லை, அரசியலுக்கும் வரவில்லை என்று கூறினார். மேலும், நான் யாருடனும் கூட்டு சேரவில்லை. சாப்பாட்டில் மட்டும்தான் கூட்டு பொரியல். சண்டை என்றால் தனித்துத்தான் போட்டியிடுவேன். கருணாநிதிக்கும் செம்மொழிக்கும் என்ன சம்பந்தம்? மத்தியில் காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தபோது செம்மொழி என அறிவித்ததால் செம்மொழி ஆனதா? தமிழ் செம்மொழி என அனைவரும் கூறுகின்றனர். நீங்கள் யார் தமிழ் மொழிக்கு அங்கீகாரம் பெற்றுத்தர? கருணாநிதி பிறந்த நாளை செம்மொழி நாள் என முதல்வர் அறிவித்தால் கட்சிக்காரர்கள் ஏற்பார்கள், மக்கள் ஏற்க மாட்டார்கள். மொழிக்காக உயிர் நீத்தவர் தாளமுத்து நடராஜன். தாளமுத்து நடராஜன் இறந்த நாளை செம்மொழி நாளாக அறிவிக்க வேண்டும் என்றும் சீமான் பேசியுள்ளார். பெண் உட்பட 2 பேரை மர்ம நபர்கள் வெட்டி கொலை செய்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கடலையூர் சாலையில் செயல்பட்டு வரும் டாஸ்மாக் அருகே வள்ளுவர் நகரைச் சேர்ந்த பிரகதீஷ் என்பவரை மர்ம நபர்கள் அரிவாளால் வெட்டி கொடூரமாக கொலை செய்துள்ளனர். பின்னர் அங்கிருந்து அவர்கள் தப்பியோடியுள்ளனர். இந்த சம்பவம் நடந்த அரை மணி நேரத்திற்குள் செண்பா நகர் 3வது தெருவைச் சேர்ந்த கஸ்தூரி என்பவரின் வீட்டிற்குள் புகுந்த மர்ம நபர்கள் கஸ்தூரியையும் அவரது சகோதரர் செண்பகராஜ் என்பவரையும் அரிவாளால் வெட்டியுள்ளனர். இந்த சம்பவத்தில் கஸ்தூரி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். செண்பகராஜ் படுகாயமடைந்துள்ளார். அவரை அங்கிருந்தவர்கள் மீட்டு சிகிச்சைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். அடுத்தடுத்து நடந்த இந்த கொலை சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.